Welcome to Padma's video. நம்ம இன்னைக்கு killu vathal தாங்க பார்க்க போறோம். எவ்வளோ நல்லா பொறு பொறுன்னு இருக்கு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். புதுசா பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நான் நிறைய vathal வீடியோஸ் போட்டிருக்கேன், பாருங்க. இப்போ நம்ம vathal செய்யறதுக்கு பச்சரிசி மாவு எடுத்துக்கணும். நான் இந்த டம்ளர்ல ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு வந்து நான் வீட்டில் மாவு பச்சரிசி வாங்கி நல்லா கழுவி வெயில்ல காய வச்சு மிஷின்ல கொடுத்து அரைச்சி வச்ச மாவு. உங்ககிட்ட வீட்டில் மாவு இல்லைன்னா கடையில கூட பச்சரிசி மாவு வாங்கி நம்ம இந்த vathal செய்ய முடியும். எந்த பச்சரிசி மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். அடுத்து ஜவ்வரிசி எடுக்கணும். நம்ம பச்சரிசி மாவு எதுல எடுக்கிறோமோ அதே டம்ளர்ல 1/4 பங்கு எடுத்துக்கணும். நீங்க ஏதாவது பாத்திரத்துல அளந்திருந்தீங்கன்னா அந்த பாத்திரத்துல 1/4 பங்கு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம மிக்சியில போட்டு பொடிச்சுக்கணும். இப்போ நான் பொடிச்சிட்டு வந்துட்டேன். இது வந்து நல்ல மாவு மாதிரிலாம் பொடிக்க முடியாது, ரவை பதமாக தான் இருக்கும். ரவையை விட கொஞ்சம் கூட நைஸ் ஆகலாம், அவ்வளோதான். மாவு மாதிரி ஆகாது, மிஷின்ல கொடுத்து அரைக்கிற மாதிரி இருக்காது. இப்போ உங்களுக்கு கொஞ்சமா இந்த ஜவ்வரிசி வந்து அரைப்பட மாட்டேது அப்படின்னா நீங்க கூட ஜவ்வரிசி போட்டு அரைச்சிட்டு அதை 2 நாளா நீங்க vathal செஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா நான் 1 கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன். நீங்க 2 கிளாஸ் மாவு எடுத்தீங்கன்னா அரை கிளாஸ் ஜவ்வரிசி போடும்போது உங்களுக்கு அரைப்பட்டுரும். இப்போ எனக்கு வந்து இந்த மிக்சியில 1/4 கிளாஸ் ஜவ்வரிசி அரைப்பட்டுருச்சு. இப்போ இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நம்ம 1/4 கிளாஸ் ஜவ்வரிசி எடுத்தோம், பொடிச்சதுக்கு அப்புறமும் 1/4 கிளாஸ் தான் இருக்கு. இப்போ நம்ம பொடிச்ச ஜவ்வரிசிய ஒரு பாத்திரத்துல சேர்த்தரலாம். அடுத்து நம்ம பச்சரிசி மாவு 1 கிளாஸ் எடுத்திருந்தோம், அதையும் இதோட சேர்த்தரலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஜவ்வரிசியும் பச்சரிசி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது வந்து 1 கிளாஸ் அரிசி மாவும் 1/4 கிளாஸ் ஜவ்வரிசி பொடியும் சேர்ந்துருக்கு. அப்ப இதனுடைய அளவு வந்து ஒரு பாத்திரத்துல நம்ம அளந்துக்கணும். அப்பதான் தண்ணி அளக்க முடியும். அதனால நான் இதை ஒரு பவுல்ல மாத்திக்கிறேன். நீங்க வந்து கிளாஸ்லயோ இல்ல பவுல்லையோ இது மாதிரி அளந்துக்கலாம். இப்ப நம்ம இந்த மாதிரி அளந்துக்கும் போது தண்ணி வந்து அளந்து ஊத்துறதுக்கு ஈஸியா இருக்கும், அதுக்காக தான். இப்போ ஒரு அடி கனமான பாத்திரம் வச்சுக்கணும். குக்கர் வந்து கொஞ்சம் கெட்டியா இருக்கிறதுனால நான் வந்து குக்கர் பாத்திரம் வச்சிருக்கேன். நீங்க எது வேணாலும் வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த கிண்ணத்துல தான் மாவு அளந்திருக்கேன். அப்ப இந்த கிண்ணத்தால 3 பங்கு தண்ணி ஊத்தணும். 1 பங்கு மாவுக்கு 3 பங்கு தண்ணி ஊத்தணும். நீங்க கிளாஸ்ல அளந்தாலும் பாத்திரத்துல அளந்தாலும்.
பச்சை மிளகா விழுது போட்டுக்கணும். பச்சை மிளகாவை அரிஞ்சும் நம்ம போடுவோம் கிள்ளு வத்தலுக்கு. அதனால நான் 2 பச்சை மிளகா மட்டும் அரைச்சு போட்டிருக்கேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். அடுத்து உப்பு. உப்பு வந்து கம்மியா போடணும். இப்ப டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் போடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா vathal சாப்பிடும்போது கரெக்டா இருக்கும். இப்ப நீங்க சரியான அளவு உப்பு போட்டீங்கன்னா வத்தல்ல உப்பு தெரியும். அதனால அதிகமாகவும் போடக்கூடாது, சரியாவும் உப்பு போடக்கூடாது. கொஞ்சம் கம்மியா போட்டா கரெக்டா இருக்கும். இப்ப தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்க விடுங்க. ஏன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கிளற போறோம். அதனால நல்லா கொதிக்கட்டும். இப்ப நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்க. இதை வந்து நீங்க கீழே கூட எடுத்து வச்சு செய்யலாம். நான் வந்து வீடியோக்காக மேலேயே வச்சு செய்யறேன். அது மட்டும் இல்ல, கொஞ்சோண்டு மாவு தான் இருக்கு, அதனால நான் மேலே வச்சு கிளறேன். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா மாவு போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். நீங்க நிறைய செய்யறதா இருந்தீங்கன்னா ஒருத்தர் மாவு கொட்டி இன்னொருத்தர் கிளறுனா ஈஸியா இருக்கும். சீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் தண்ணியிலேயே போட்டுறணும். நான் மறந்துட்டேன், அதனால நான் இப்போ போடுறேன். நீங்க வந்து தண்ணியிலேயே சீரகத்தை போட்டுருங்க. இந்த பாத்திரத்தை நீங்க கீழே வச்சுட்டு கம்ஃபர்ட்டா இதை நீங்க கிளற முடியும். அடுப்பு நம்ம எரிய வேண்டாம் கிளறும் போது. இப்ப இந்த சின்ன சின்ன கட்டிகள் இருக்க மாதிரி இருக்கும். அதெல்லாம் நீங்க நல்லா அப்படியே கிளற கிளற எல்லாம் சரியாயிரும். அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. அதனால நீங்க நல்லா கிளறி மட்டும் கொடுத்துருங்க. நீங்க நிறைய செய்யறதா இருந்தா மொத நாள் நைட்டே செஞ்சு வச்சிருங்க. ஏன்னா சூடா இருக்கும்போது எடுத்து நம்ம கிள்ளி கிள்ளி வைக்க முடியாது, ஆற வேற வைக்கணும். அதனால நிறைய குவான்டிட்டி செய்யும் போது மொத நாள் நைட்டே நம்ம செஞ்சு ஒரு 10-11 மணிக்கு செஞ்சு நம்ம மூடி வச்சிட்டோம்னா அடுத்த நாள் காலையில நம்ம வெயில் வர்றதுக்குள்ள கிள்ளி வைக்க சரியா இருக்கும். நான் வந்து கொஞ்சமா தான் செய்யறேன், அதனால இது சீக்கிரமா ஆறி போயிரும். அதனால நான் காலையில தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம நல்லா கிளறியாச்சு. அடுத்து வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸ்ல 2 வெங்காயத்தை பொடியா நறுக்கியிருக்கேன். அது மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகாய். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. இந்த வெங்காயத்தை நல்லா பெசரி விட்டு போட்டு கிளறணும். இந்த வெங்காயம் போட்டு நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறிட்டு இந்த கரண்டியில உள்ள மாவெல்லாம் நல்லா எடுத்து விட்டுறணும். இதை நல்லா சமப்படுத்திடுங்க.
இப்போ நம்ம ஒரு தட்டு போட்டு இதை நல்லா மூடி வச்சிடணும். நான் வந்து குக்கராக இருக்கிறதுனால குக்கர் மூடியை போட்டு நான் மூடி வச்சிடுறேன். அரை மணி நேரம் அப்படியே விட்டுறலாம். நீங்கள் 1 மணி நேரம் விட்டாலும் பரவாயில்ல. இல்லை நீங்கள் நைட்டு செய்யும்போது நைட்டு ஃபுல்லாக மூடி இருந்தாலும் நல்லதுதான். நல்ல மாவு இந்த சூட்டில் வெந்து கொடுத்துரும். இப்போ நான் அரை மணி நேரம் வச்சிருந்தேன். இப்போ திறந்து பார்க்கலாம். மாவு நல்லா கெட்டிப்பட்டிருக்கும். நல்லா கெட்டிப்பட்டிருக்கு பாருங்க. இப்போ நீங்க கையை வந்து தண்ணியில நனைச்சிட்டு இதை தொட்டு பாருங்க, மாவு வெந்திருக்கா என்னன்னு தெரியும். பாருங்க, மாவு ஒட்டவே இல்லை, நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம கிள்ளி வைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து உங்களுக்கு கீழேயே கிள்ளி வச்சு காமிக்கிறேன். நீங்க மாடியில போய் ஈர துணி போட்டு அங்க கிள்ளி வைங்க. இந்த மாதிரி கையில தண்ணி தொட்டுட்டு மாவை இந்த மாதிரி கையில உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா கிள்ளி கிள்ளி வைக்கணும். சின்ன சைஸோ பெரிய சைஸோ நம்ம இஷ்டம்தான். இப்போ நான் மாடியில கிள்ளி வச்சுட்டேன். சாயங்காலம் எடுத்துட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துடணும். இப்போ இது வந்து எடுக்க வருது. ரொம்ப நல்லா காஞ்சிருந்துச்சுன்னா துணியில இருந்து இப்படி எடுக்க வராது. அப்போ நீங்க துணியோட பின் சைட்ல தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படி விட்டுட்டு எடுத்தீங்கன்னா ஈஸியா வந்துடும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வேற ஒரு துணியில போட்டு நல்லா 4 நாள் காய வைக்கணும். நான் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். நிறைய போட்டிருந்தோம்னா நல்லா 4 நாள் காய வச்சு எடுத்து வச்சாதான் உங்களுக்கு பூச்சி வண்டு எதுவும் வராது. அப்பதான் நம்ம வருஷம் ஃபுல்லா வச்சுக்கலாம். தட்டுல நல்லா கலகலன்னு சவுண்டு கேட்கணும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சிருங்க. நம்ம வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டிருக்கனால சீக்கிரமா செவந்து போயிடும். அதனால நீங்க கொஞ்சம் மிதமான தீயில தான் வச்சு பொரிக்கணும். சூப்பரா நல்லா பெருசு பெருசா ஆயிடுச்சு பாருங்க. எவ்வளோ நல்லா கிறிஸ்பா இருக்கு பாருங்க. நீங்களும் இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா வரும். நான் நிறைய vathal வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னோட பிளேலிஸ்ட்ல போயிட்டு நீங்க வத்தல்ங்கிற ஃபோல்டர் எடுத்தீங்கன்னா நிறைய vathal வீடியோஸ் இருக்கு. பார்க்காதவங்கலாம் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.